maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுற்றுலா விடுதியில் வெட்டு காயங்களுடன் மீட்கப்பட்ட சடலம், வெளியான தகவல். சமையல் எரிவாயு கசிந்த தீ விபத்து, குடும்ப பெண் பலி. பிள்ளையான் கைதிற்கு நான் தான் காரணம், உண்மையை போட்டுடைத்த சாணக்கியன் எம்பி. சில மாதங்களில் மீண்டும் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க. கட்டுநாயக்கவில் துப்பாக்கிச்சூடு, துப்பாக்கிதாரிக்கு நேர்ந்த கதி. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், செவ்வந்தி தொடர்பில் காவல்துறை வெளியிட்ட தகவல். ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை, எதிர்க்கட்சிக்குள் ஏன் இவ்வளவு கவலை, அரசாங்கம் கேள்வி. மக்களை ஏமாற்றிய அனுர கடுமையாக சாடும் ஞானசார தேரர். தொடர்வென விரிவான செய்திகள். சுற்றுலா விடுதியொன்றிலிருந்து இன்று ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். மொனராகலை கதிர்காமம் சித்துல்பாவ வீதியிலுள்ள சுற்றுலா விடுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் சுற்றுலா விடுதியில் பணியாளராக கடமையாற்றியவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் 2 நாட்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர் என சுற்றுலா விடுதியின் உரிமையாளர் கொழும்பு பிரதேசத்தில் வசிப்பதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதேவேளை மீட்கப்பட்ட சடலத்தில் பல வெட்டு காயங்கள் காணப்படுவதாகவும் இது கொலையாக இருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கதிர்காமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி மருதநகர் பகுதியில் சமையல் எரிவாயு கசிந்து தீ விபத்துக்குள்ளானதில் குடும்ப பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 20ஆம் தேதி குறித்த பகுதியில் எரிவாயு சிலிண்டர் கசிவு காரணமாக திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. 58 வயதுடைய பெண்ணொருவர் தனது வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது குறித்த பெண் அணிந்திருந்த ஆடையில் தீ பற்றியுள்ள நிலையில் அவர் பலத்த காயங்களுடன் கிளிநொச்சி பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிள்ளையானை கைது செய்து விசாரித்தால் பல உண்மைகளை கண்டறியலாம் என 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் தனது உரையில் தெரிவித்திருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த 2023ஆம் ஆண்டு ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் 4வது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு நீதி கோரி இடம்பெற்ற நிகழ்வில் அசாத் மௌலானா ஐநாவிற்கு சமர்ப்பித்த அறிக்கையை சமர்ப்பித்திருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் பிள்ளையானுக்கும் ஈஸ்டர் தாக்குதலுக்கும் தொடர்பிருப்பதாக சாணக்கியன் கூறியதன் அடிப்படையில் தனக்கு எதிராக மான நஷ்டம் கோரி வழக்கு தொடரப்பட்டதாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதிக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக சாணக்கியன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சில மாதங்களில் ஜனாதிபதியாக வருவார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதாரம் இப்போது சரிந்து கொண்டிருக்கிறது. அப்போது அதை மீண்டும் யார் கட்ட முடியும் என்பதை மக்கள் நினைவு கொள்வார்கள். கோத்தபய இரவில் குழியில் விழுந்தார், பகலில் அனுர குழியில் விழுந்தார். காலையில் சஜித்திடம் விழ தயாராக இருக்கும் மூளையுள்ளவர்கள் இலங்கையில் யாரும் இல்லை. அப்படியானால் மீதமுள்ள ஒரே தீர்வு ரணில் விக்ரமசிங்கவே. வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே என நான் எப்போதும் சொல்வேன். ரணில் விக்ரமசிங்கவின் முகத்தை பார்க்காதீர்கள். அவர் கையை அசைக்கும் விதம் அல்லது மக்களின் தோள்களை தொடும் கையை பற்றி பேசாதீர்கள். அவரது மண்டைக்குள் இருக்கும் மூளையை பாருங்கள். அவரிடம் வேறு எதுவும் இருந்தாலும் பயனில்லை. அந்த மூளை இல்லாமல் இந்த நாட்டை நெருக்கடியிலிருந்து கட்டியெழுப்ப முடியும். ரணில் விக்ரமசிங்கவுக்கு மட்டுமே தலைமையுள்ளது. இந்த சுயநலத்துடன் நாங்கள் போராடுகிறோம். இந்த தேர்தலில் நாங்கள் முன்னேறி வருகின்றோம். பெரிய வெற்றிகள் கிடைக்காவிட்டாலும் எங்கள் வெற்றி தெரியும். எங்கள் நாடு வெற்றி பெறும். இந்த வெற்றி ஐக்கிய தேசிய கட்சியின் வெற்றியாகும் என ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆடியம்பல தேவமோட்டாவ பகுதியில் இன்று காலை 9:30 மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் வீடு ஒன்றிற்கு நுழைந்து T56 துப்பாக்கியால் சுட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தின் போது துப்பாக்கி செயலிழந்ததால் ஒருவர் அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். மற்றவர் வீட்டிற்குள் சிக்கிக் கொண்ட நிலையில் அவர் தடுப்பு சுவரில் ஏறி தப்பிக்க முயன்ற போது தவறி விழுந்து இரு கால்களும் முறிந்து படுகாயமடைந்துள்ளார். அந்த நேரத்தில் அவர் வைத்திருந்த துப்பாக்கியால் வாகனத்தை நோக்கி சுட்டதாகவும் இதனால் பிரதேசவாசிகள் அங்கு கூடியதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது துப்பாக்கிதாரி நீர்கொழும்பு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்து கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் துப்பாக்கிதாரிக்கு உதவி செய்ததாக கூறப்படும் இஷாரா செவ்வந்தி இதுவரை கைது செய்யப்படவில்லை என காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்து கனேமுல்ல சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். குற்றவியல் சட்ட புத்தகத்திற்குள் சூட்சமான முறையில் மறைத்து எடுத்து வந்த துப்பாக்கியால் சஞ்சீவவை சுட்டு படுகொலை செய்ததுடன் அங்கிருந்த சந்தேக நபர்கள் உடனடியாக தப்பிச் சென்றனர். இதற்கு செவ்வந்தி என்ற பெண்ணும் உடந்தையாக செயற்பட்டதுடன் துப்பாக்கி மறைத்து வைத்திருந்த புத்தகத்தை நீதிமன்றத்திற்கு எடுத்து வந்ததும் அந்த பெண்தான் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்து துப்பாக்கிச் சூட்டினை நடத்திய பிரதான சந்தேக நபர் 8 மணித்தியாலங்களுக்குள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் மாயமான செவ்வந்தி தொடர்பில் காவல்துறை தலைமையகம் தெரிவிக்கையில், கனேமுல்ல சஞ்சீவ என்பவரின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் இஷாரா செவ்வந்தி கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து தலைமறைவாகியுள்ளார். பிரதான சந்தேக நபருக்கு உடந்தையாக இருந்த இஷாரா செவ்வந்தி தொடர்பில் இதுவரையில் எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. மேலும் தலைமறைவாகியுள்ள இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகிப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் குறித்து முன்னாள் அரசாங்க உறுப்பினர்கள் சிலர் தற்போது எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் ஏன் இவ்வாறு கவலைப்படுகிறார்கள் என்று அரசாங்கம் கேள்வி எழுப்புவதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது ஏப்ரல் 21ஆம் தேதி வெளியிடப்படும் என்று கூறப்படும் ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களின் பெயர்கள் இதுவரை இன்னும் வெளியிடப்படாதது ஏன் என்று பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டுள்ளனர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் ஜயதிஸ்ஸ, யாரும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ரணில் விக்ரமசிங்கே, உதய கம்மன்பில மற்றும் நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் கூட ஒன்றன் பின் ஒன்றாக கவலைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். அவர்கள் ஏன் கவலைப்படுகிறார்கள் என்பது எனக்கு தெரியும். கடந்த 5.5 ஆண்டுகளாக விசாரணைகளை நசுக்க முயற்சிப்பதை குறிக்கும் ஆதாரங்களை நாங்கள் கண்டுபிடித்துள்ளோம். எங்களுக்கு அந்த அவகாசம் வழங்கப்பட்டிருந்தால் சூத்திரதாரிகளையும் சம்பந்தப்பட்டவர்களையும் ஏற்கனவே அம்பலப்படுத்தியிருக்க முடியும். இது தொடர்பாக பல நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுருக்கங்கள் விரைவில் வெளியிடப்படும். குற்றப்புலனாய்வுத்துறை தற்போது முறையான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது என அவர் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல்களை அரசியலாக்க வேண்டாம் என்று பொதுபல சேனா பொதுச் செயலாளர் கலகொட அத்தஞானசேர தேரர் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாட்டில் பரவி வரும் இஸ்லாமிய தீவிரவாத சக்திகளை தோற்கடிக்க நாம் ஒன்றுபட வேண்டும் என்றும் தற்போதைய அரசாங்கத்திடம் அத்தகைய திட்டம் எதுவும் இல்லை எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள மூளையை அடையாளம் காண உடனடி நடவடிக்கை எடுப்பதாக பல்வேறு தளங்களில் இருந்து பலமுறை அறிவிப்புகள் வந்த போதிலும் இதுவரை எந்த தயாரிப்புகளோ அல்லது உறுதியான நடவடிக்கைகளோ எடுக்கப்படவில்லை. துரதிருஷ்டவசமாக 1990களிலிருந்து உலகளாவிய பயங்கரவாதத்தில் ஈடுபட்டுள்ள இதற்காக பயிற்சி அளித்து வரும் இந்த நோக்கத்திற்காக இளைஞர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பிய அனைத்து குழுக்களும் இன்று வெட்கமின்றி இந்த அரசாங்கத்துடன் உள்ளன.
ஏப்ரல் 11 அன்று ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பின்னணியில் உள்ளவர்களை வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாது என்றும் ஜனாதிபதி அனுர உறுதியளித்தார். யாழ்ப்பாணம் மற்றும் நுவரேலியாவில் தனது உரைகளில் நாட்டில் இனவெறிகளுக்கு இடமில்லை என்று அவர் தெரிவித்திருந்தார். இனவாதம் என்ற வார்த்தையை ஜனாதிபதி மீண்டும் மீண்டும் பயன்படுத்தியதை தேரர் கேள்வி எழுப்பினார். இனவாதம் என்றால் அவர் உண்மையில் என்ன அர்த்தம்? இனவரி மற்றும் மத அடையாளம் என்றால் என்ன என்பதை ஜனாதிபதி தெளிவாக வரையறுக்க வேண்டும். எனவே ஈஸ்டர் தாக்குதல்களை அரசியலாக்க வேண்டாம் என்று ஞானசார தேரர் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.